ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகாபெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அது மட்டுமல்லாமல் நமது வீட்டில் பணம் பெருகுவதற்கும் நீங்கள் காலையில் எழுந்து இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் ஒரு தடவையோ அல்லது 11 முறைகளோ நீங்கள் கூறிவிட்டாலே போதுமாங்க. மறக்காம இந்த ஒரு ஸ்லோகத்தை மட்டும் நீங்கள் தினசரி கூறி வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனை என அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இதை நீங்கள் மட்டும் செய்து வராமல் அனைவருக்குமே இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறி வாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும் என்பது போல அவர்களையும் கூறி அவர்களையும் செல்லு வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். இது மட்டுமல்லாமல் நான் தமது பையனின் படிப்பானது நன்றாக வரவில்லை, உடல்நிலை சரியில்லை என்று என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, குடும்பத்திற்குள் சண்டை என எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் காலை நேரத்தில் எழுந்தவுடனே நீங்கள் முடிந்தால் பூஜை, அதாவது இதுக்கு பூஜை செய்ய வேண்டிய அவசியமும் கிடையாது, விரதம் இருக்க வேண்டிய அவசியமுமே கிடையாது, ஏன் நீங்கள் விளக்கு கூட பொருத்த வேண்டிய அவசியமே கிடையாது. இருந்தாலும் நீங்கள் காலை நேரத்தில் சூரிய நமஸ்காரம் அல்லது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று கூறுவார் அல்லவா, அந்த நேரத்துக்குள்ளேயே நீங்கள் எழுந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் மறக்காமல் உச்சரித்து வர வேண்டுமாங்க. இந்த மந்திரத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கிறதாங்க. அது மட்டும் அல்லாமல் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மகாலட்சுமிக்குரிய இந்த மந்திரத்தை கூறுவதனால், அதாவது பிரம்மனின் அருளும் அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி தாயின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் தினசரி செய்து பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனைகளும் தீர்ந்து போவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் உங்களது சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போத்தான் உங்களுக்கு பெரியவா கூறிய அனைத்து செய்திகளும் அவரை பற்றிய மகிமையிலும் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காலை நேரத்தில் நீங்கள் எழுந்து கொண்டு நீங்கள் அதாவது தரையில் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறக்கூடாதுங்க. கீழே ஒரு பெட்ஷீட்டோ அல்லது நீங்கள் பெட்டிலோ அமர்ந்து கொள்ளுங்கள். அமர்ந்து கொண்டு சமணங்கள், அதாவது தியானம் செய்வது போல அமர்ந்து கொண்டு கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து கொள்ளுங்கள். உட்கார்ந்து கொண்டு ஓம் கிரீம் மகாலட்சுமியே சரணம் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினசரி காலையில் எழுந்தவுடனே கூறி வர வேண்டுமாங்க. இதை நீங்கள் மகாலட்சுமி தாயை கூப்பிடுவது போலவும், அது மட்டுமல்லாமல் மகாலட்சுமி தாயை நீங்கள் காலையில் எழுந்தவுடனே கூப்பிடுவதனால் உங்களுக்கு அன்றைய நாள் வரக்கூடிய பணம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி விடுமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேலையிலும் கூறுவதனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீர்ந்து விடுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். மறக்காமல் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்களும் செய்து வாருங்கள். உங்களது குடும்பமும் சரி, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா வித பிரச்சனையும் நீங்குவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறதாம். இதை நீங்கள் மட்டும் செய்து வாழ்க்கையில் பயன்பெறாமல் உங்களுக்கு தெரிந்த 4 பேருக்காவது ஷேர் செய்து அவர்களையும் இதை செய்து வர சொல்லுங்கள். ஏதோ உங்களால் முடிந்த ஒரு உதவியாக அவர்களுக்கு இருக்கட்டும். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். நல்லதே நினையுங்கள், உங்களது வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.